ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கிராமத்தில் வைக்கிற காரசாரமான கருவாட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க, இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இது நெத்திலி கருவாடு. இது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். இது எங்கள் வீட்டு சைடு பாக்கெட்டில் தான் தருவாங்க. ஒரு சட்டியில் கை பொறுக்கிற அளவுக்கு சுடுதண்ணி எடுத்துக்குவோம். அதில் இந்த கருவாடை ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். அப்போ தான் இதில் உள்ள உப்பும் மண் எல்லாமே வெளியில் வரும். ஒரு கடாயில் மூணு டு நாலு டீஸ்பூன் வரை நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஐம்பது கிராம் அளவில் சின்ன வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் தாங்க பெஸ்ட்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். இதை நான் முழுசாகவே சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கூட நறுக்கி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா ஒரு கோல்டன் கலருக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நம்மளுக்கு அடுத்த பொருள் சேர்க்குறப்ப கரெக்டாக இருக்கும். கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு எல்லாமே நம்ம அடுத்த நாள் வச்சு சாப்பிட்றதுல தாங்க ருசியே இருக்குது. இந்த குழம்புக்கு தேவையான புளியை ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் எடுத்து தண்ணீரில் ஊற வச்சுக்கலாம். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் ரெண்டு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் நல்லா வதங்கணும். அதையும் நம்ம எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்துருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே வதங்கினதுக்கு அப்புறம் தாங்க மிளகாப்பொடியெல்லாம் சேர்க்கணும். இப்படி தான் எங்கள் பாட்டி எங்களுக்கு கிராமத்தில் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மிளகாப்பொடியை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாப்பொடியை எடுத்து சேர்த்துருக்கேன். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க மசாலா ஜாமான் எல்லாமே பச்சை வாசனை போகிற முடிய நம்ம வதக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற முடிய நம்ம வதக்கினா போதும். எங்கள் சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. உங்கள் ஆதரவு எங்களுக்கு எப்போவுமே முக்கியம். நாங்கள் கிராமத்துக்கு போனோம்னா எங்கள் பாட்டி ஒவ்வொரு சமையலுமே பார்த்து பார்த்து செய்வாங்க. அதில் ரொம்ப பிடிச்சது தான் இந்த கருவாட்டு குழம்பு. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான புளி தண்ணீரை சேர்த்துக்கலாம்.
புளி தண்ணீரை நம்ம சேர்த்ததுக்கப்புறம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். மசாலா எல்லாம் சேர்த்துருக்கிறனால அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம அடிக்கடி கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா நல்லாயிருக்கும். இன்னொரு டிப்ஸு, கருவாட்டு குழம்புல மட்டும் உப்பு அதிகமாக சேர்க்க வேண்டாம். கருவாட்டிலையும் உப்பு இருக்கும், அதனால் கடைசியாக பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற வச்ச கருவாடை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்ச கருவாட்டில் தலைப்பகுதியை மட்டும் தனியாக பிச்சு எடுத்துக்கலாம். தலைப்பகுதியை சேர்த்தா குழம்பு ரொம்ப கசப்பாயிரும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடு துண்டுகளை இதில் சேர்த்துக்கலாம். எப்போவுமே கருவாடு துண்டுகளை கடைசியாக சேர்த்தோம்னா தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா கரைஞ்சிரும். கருவாடு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டி பதமாயிருச்சு. இந்த குழம்புக்கு நான் தேங்காய் அரைச்சி ஊற்றலை. தேங்காய் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தேங்காய் சேர்த்துக்கலாம். இது சுடு சாதத்துக்கும் பழைய சோத்துக்கும் அட்டகாசமான ஒரு குழம்பு தாங்க இது. இந்த குழம்ப உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது மாதிரி கிராமத்து விருந்து உங்களுக்கு வேணும்னா எங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.